Welcome to our channel. இந்த வீடியோவில் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த எஸ்ஆர்பி எக்ஸாமோட ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அண்ட் இன்டர்வியூக்கு வந்து எலிஜிபிள் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு Central Polytechnic College C I T campus Taramani சென்னையில் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அண்ட் இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ இதுக்குரிய கால் லெட்டர் வந்து உங்களுக்கு மெயிலில் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் போஸ்ட்டில் வந்து எதுவும் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து உங்களோட மெயிலை வந்து தவறாமல் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களோட மெயில் ஐடி வந்து ஏதாவது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயில் வர வந்திருக்காது. சப்போஸ் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டில் வந்து உங்கள் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். ஸோ ஆனால் இதில் யாரோட நம்பரும் இந்த லிஸ்ட்டில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க நம்பர் யார் யாரோட நம்பர் இருக்கோ அவங்க மட்டும்தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் இன்டர்வியூக்கு எலிஜிபிள். ஸோ கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் நம்பர் வந்து இதில் இருக்குது. உங்களோட நம்பர் இருக்கா அப்படின்றத இதில் செக் பண்ணிக்கோங்க. மேலே நம்ம பார்த்த லிஸ்ட்டில் யார் யார் நம்பர்லாம் இருக்கோ ஸோ அவங்க மட்டும்தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அண்ட் இன்டர்வியூவில் வந்து கலந்துக்க முடியும். ஸோ இந்த ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனில் கலந்துக்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா சப்போஸ் அந்த டேட்டுக்கு அப்புறம் ஏதாவது அப்ரோச் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. நீங்கள் அந்த பர்டிகுலர் டேட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கணும். தென் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரையாரிட்டிலாம் வந்து கொடுத்துருப்பீங்க அப்ளிகேஷன் போடும்போது. ஸோ அந்த ப்ரையாரிட்டியில் age, education qualification, cooperative training, gender, community, P S T M அதாவது தமிழ் மீடியம் இருக்கு இல்லையா அது, then destitute widow, ex serviceman, differently abled category, இது மாதிரியான எல்லா நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்தது எல்லாத்தையுமே வந்து அங்கே வெரிஃபை பண்ணுவாங்க. அப்புறம் ஏஜ் கேட்டகரி, சப்போஸ் ஏஜ் பாராக இருந்தாலும் அதில் வந்து எலிஜிபிள் இல்லை. ஸோ அது எல்லாமே ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு எல்லாமே நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் தான் வந்து கொண்டு போகணும். All the best, thank you.